அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தை. பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்தே பெருமை பாராட்டட்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இறை ஊழியர்களும் திருச்சபை விசுவாசிகளும் தங்களை குறித்தோ தங்கள் செயல்களை குறித்தோ பெருமை பாராட்டக்கூடாது. மாறாக அவர்கள் தங்கள் வழியாக செயல்பட்ட ஆண்டவரை குறித்தும் ஆண்டவருடைய ஆற்றலையும் வல்லமையை குறித்தும் ஆண்டவருடைய நீதியையும் நேர்மையையும் குறித்து பெருமை பாராட்ட வேண்டும் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இறை ஊழியர்களும் சபை விசுவாசிகளும் தங்களை குறித்து பெருமை பாராட்டாமல் தங்கள் வழியாக செயல்பட்ட ஆண்டவரை குறித்து, அவர் வல்லமையை குறித்து, அவர் ஆற்றலை குறித்து, அவர் நீதி நேர்மையை குறித்து பெருமை பாராட்டும் போது கடவுள் அதில்தான் மகிழ்ச்சி அடைகிறார் என்று எரேமியா இறை வாக்கினரின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு சபை ஊழியர்களும் சபை விசுவாசிகளும் ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டும் போதுதான் கடவுள் அதில் மகிழ்ச்சி அடைகிறார். அதன் வழியாக கடவுள் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக மறைமுகமாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். தங்களை குறித்தே பெருமை பாராட்டுகிறவர் கடவுளுக்கு ஏற்புடையவர் அல்ல. மாறாக கடவுளை குறித்தே பெருமை பாராட்டுகிறவர் தான் கடவுளுக்கு ஏற்புடையவர். அவர்தான் கடவுளின் நற்சான்று பெற்றவர் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாம் நம்மை குறித்து பெருமை பாராட்டாமல் நம் வழியாக செயல்படுகிற ஆண்டவரை குறித்தும் அவர் வல்லமையை குறித்தும் அவர் ஆற்றலை, நீதியை, நேர்மையை குறித்தும் நாம் பெருமை பாராட்டும் போது அதனால் மகிழ்ச்சி அடையும் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். தங்களை குறித்து பெருமை பாராட்டாமல் தங்களை படைத்த ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டுகிற மனிதரே ஆண்டவரின் ஆசி பெற்றவர் ஆவார் என்று சொல்லி உம்முடைய உயிர் உள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் எங்களை குறித்து பெருமை பாராட்டாமல் வரப்போகிற நாட்களில் உம்மை குறித்தும் உம்முடைய ஆற்றலை வல்லமையை குறித்தும் உம்முடைய நீதியை நேர்மையை குறித்தும் இந்த உலகில் நாங்கள் பெருமை பாராட்டி உமக்கு மகிமை சேர்க்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து வாழ்நாள் முழுவதும் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.